கடந்த வாரம் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது. குறிப்பா பிரதமர் modi எழுபத்தஞ்சு வயசை வச்சு இந்த வருஷம் ஜனவரியிலிருந்து செப்டம்பர் வரைக்கும் விவாதிச்சுட்டே இருந்தாங்க.
ம். ஆமா, செப்டம்பர்ல ரிட்டையர் ஆயிருவாருன்ட்டு.
அ- அவர் அதை பொருட்படுத்தாம அப்படியே கிராஸ் பண்ணி போறாங்க.
ம்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல modi வந்து ரிட்டையர் ஆயிடுவாரு அதெல்லாம் பெரிய டிபேட்ல அந்த காலகட்டத்துல போச்சு. அதான் ஜஸ்ட் லைக் டீல் பண்ணிட்டாங்க பிஜேபியும் சரி ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்தே ஸ்டண்ட் அடிச்சு மாத்திட்டாரு.
ஆமா, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசுனால இது சரிப்பட்டு வராது, எண்பதா வேணா மாத்திக்குவோன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் அடுத்து.
ஆமா, அது ஒரு அந்த ஒரு முக்கியமான நிகழ்வு கடந்த வாரத்துல வந்து நடந்தது.
ஆமா,
ஒரு பக்கம் வந்து எடப்பாடியார் அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்தாரு.
வந்ததுக்கு அப்புறம் முகமூடியார் அப்படின்னு டிடிவி விமர்சிச்சாரு.
திமுகவோட முப்பெரும் விழா நடந்தது.
ம்.
விஜய் வந்து வழக்கம் போல அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாரு.
ம்.
பல விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமா, ராகுல் காந்தியுமே அந்த ஓட்டு திருட்டு அதை பத்தி வந்து திரும்ப இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சு டீட்டெயிலாக பேசியிருந்தாரு. ஸோ அந்த விஷயமும் இன்னும் லைவ்ல தான் இருக்கு.
ஆமா, இதை வச்சு நிறைய கேள்விகளும் இருக்கு.
ம்.
நம்ம வந்து ஷோக்குள்ள போயிடலாம்.
இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony. ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
சகாயா அப்படிங்கிற அந்த யூடியூப் அக்கௌண்ட்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்ப ராகுல் காந்தி modi யை விமர்சிக்கிறாரு, ஆனா modi திரும்ப பதில் கொடுக்கும்போது ராகுல் காந்தி பெயரை குறிப்பிட்டு அவங்கள வந்து பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இங்க விஜய் வந்து தொடர்ச்சியா ஸ்டாலினை விமர்சிச்சாலும் ஸ்டாலின் நேரடியா அவருக்கு பதில் சொல்றது இல்ல. அண்ணாமலைக்கும் அப்படிதான். அதே மாதிரி சீமான் வந்து தொடர்ச்சியா விஜயை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனா விஜய் நேரடியா சீமானை குறிப்பிட்டுலாம் பதில் சொல்றது இல்ல.
ம்.
இதெல்லாம் எதுக்காக? ஒருவேளை வந்து இந்த மாதிரி எதிராளியா அவங்கள நிறுத்தி அவங்கள வளர்த்து விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தினாலயாங்கிற ஒரு பதிலையுமே கிட்டத்தட்ட ஒரு பதிலையுமே அதுல சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரே பதில் சொல்லிட்டாரு. அதுதான் வந்து உண்மை. பிரதமர் modi க்கு என்னன்னா வயசுல வந்து ராகுல் காந்தி நம்மளுடைய சின்னவர். சொல்ல போனா ரெண்டாயிரத்தி அந்த பதினாலு காலகட்டத்துல ஒரு பெரிய ப்ரொபகண்டாவே பண்ணாங்க.
ம்.
ராகுல் காந்தி எதுவுமே தெரியாது, பப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அவரை.
ம்.
அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் சோனியா காந்தி, அதே மாதிரிதான் அவர் குழந்தைனால ஒண்ணுமே பண்ண முடியாத நாட்டுக்குங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆமா.
அந்த யாத்திரைக்கு பிறகு அந்த பிம்பத்தையும் வந்து உடைச்சு எறிஞ்சாரு ராகுல் காந்தி. அதற்கு பிறகுதான் வந்து பப்புங்கிற வார்த்தையே பாஜக வந்து கைவிட்டாங்க.
ம்.
விட்டுட்டா கூட பிரதமர் modi எந்த காலத்துலயும் நம்ம ராகுல் காந்தியை வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துலாம் அவர் வந்து செயல்படுறாரு.
ஆமா, பேர் சொல்ல மாட்டாரு, இளவரசர் இந்த மாதிரி விமர்சிப்பாரு.
ஆமா, விமர்சிப்பாங்க.
அமைச்சர்கள் தான் பேர் சொல்லி விமர்சிப்பாங்க,
சொல்லப்போனா நேரடியா பதிலும் வந்து சொல்ல மாட்டாரு பிரதமர் modi. அவருக்கு ஏதாவது குற்றச்சாட்டு வச்சாரு அப்படின்னா பதிலே சொல்ல மாட்டாரு.
பதிலே சொல்ல மாட்டாரு யாரு வச்சாலும்.
முக்கியமான பிரச்சனை இருந்தா கூட நீ சொன்ன இளவரசன்னு சொல்லுவாரே தாண்டி இப்ப ராகுல் காந்தி யார் பதில் சொல்லுவா அப்படின்னா பாஜகவோட செய்தி தொடர்பாளர்கள் அதிகபட்சம் வந்துச்சுன்னா பியூஷ் கோயல், இந்த மாதிரி முக்கியமான ஒரு அமைச்சர்கள்.
ம். அமைச்சர்கள்.
அதுக்கு அடுத்த கட்டம் தான் அமித்ஷா, நட்டா அப்படின்னு வருவாங்க. அப்புறம் தான் பிரதமர் modi.
ம்.
இந்த ஹையரார்கி அப்படின்னு வச்சிருக்காங்க. தொடர்ந்து விமர்சனம் பண்றப்ப நமக்கே வந்து தெரியுது இல்ல.
ம்.
அதே தான் எல்லாத்துக்கும் வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். இங்க வந்து விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரெண்டு வருஷம் வந்து ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நம்ம கட்சி ஆரம்பிச்சு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேல நம்ம ஆட்சி பண்ணுற கட்சி. இப்ப வந்து நம்ம பேரை சொல்லி நம்ம வந்து விமர்சனம் பண்ணோம்னா அவங்க வளர்ந்துருவாங்க, அதனால பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பெரும் விழாவுல கூட புதுசா வந்த கட்சியோட நம்மளை வந்து அழிக்க பாக்குறாங்க. ஆனா எந்த கும்பனாலும் திமுக அழிக்க முடியாதுன்னு வந்து பேசியிருக்காரு.
ம்.
சீமானுக்கு வந்து என்ன அப்படின்னா
அவரு பல வருஷம் ஆட்சியிலலாம் இல்லையே.
ஆட்சியில எல்லாம் கிடையாது.
விஜயும் இல்ல. அவங்களுக்குள்ள ஏன் பேச்சு இவங்க?
ஏன் அப்படின்னா முக்கியமா இளைஞர்கள் வாக்கு விஜய் பக்கம் தான் இருக்குங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு எல்லாமே தெரியுது. இப்பவே அந்த காட்சிகளை பாக்குறப்ப சீமான் மாநில அந்தஸ்து வரைக்கும் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துல இப்பதான் மாநில அந்தஸ்து வந்திருக்காரு.
ம்.
இப்ப அந்த அந்தஸ்தை இழந்துருவோம்னு ஒரு பதட்டத்துலதான் தொடர்ந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல விஜய் வரவேற்றது சீமான் தான். நம்ம கிட்ட தம்பி வருவாருன்னு எதிர்பார்த்தாரு, வரலன்னு உடனே ஸ்டாண்டை வந்து மாத்தி கண்ணா பின்னான்னு வந்து திட்டி குச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. அதான்.
ஒரு லிமிட்டை மீறி போறாருன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா விஜய் என்ன பண்றாரு, எனக்கும் சிஎம்முக்கும் தான் போட்டி, நீங்க யார் அப்படின்ட்டு அவர் வந்து நினைக்கிறாரு.
அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனால சீமானுக்கு பதில் சொல்றது இல்ல.
ம்.
இருந்தாலும் சீமான் வந்து அவரோட முதல் எதிரியா கிட்டத்தட்ட திமுகவை தான் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு இத்தனை ஆண்டு காலம். ஆனா இப்ப தவெகவை மட்டும்தான் எதிரியா வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு. அது அவருக்கே கூட ஒரு இதுதான். ஏன்னா திமுக ஆட்சியில இருக்கிற கட்சியை தாண்டி இதை விமர்சனம் பண்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்னு தவெகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ இப்படிதான் வந்து எதிராளியா அவங்கள வந்து ஃபிக்ஸ் பண்றதை வச்சுதான் நம்ம யாருன்னு முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது.
ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பழமொழியா அந்த இதுல சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, உன்னோட எதிரி யார் என்று சொல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
ம்.
இப்போ உங்க எதிரி இவரா அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஈக்குவல் வெயிட் இருக்கும் அந்த இடத்துல.
ஆ.
அதனால அவங்க எதிரியா வந்து அவங்க கன்சிடர் பண்ணாதனால அவங்க பேர்லாம் சொல்லாம அப்படி ஜஸ்ட் லைக் that கடந்து போறாங்களாம். ஆனா ஒண்ணு ஒண்ணு சொல்லணும், திமுக மேடைகள்ல வந்து விஜய் பத்தி பேசலையே தவிர ஃபுல்லா ஆடி போய் தான் இருக்காங்க அங்க.
ம்.
அங்க இருக்கிற ஐடிவி நிர்வாகியா இருக்கட்டும், இல்ல உள்ளுக்குள்ள இருக்க மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாருக்குமே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, விடை விஜயோட வளர்ச்சி நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு தான் வந்து பேசிட்டே வந்திருக்காங்க.
ம், ம்.
பயம் உள்ளுக்குள்ள இருக்கு, ஆனா வெளியில மக்கள் முன்னாடியே அதை காட்டுறது கிடையாது.
ஆமா, சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ பேசணும்னா கூட பதினாறு அமைச்சர்கள் வந்து அன்னைக்கே போன பிரச்சாரத்தப்பே அடுத்த நாளே வந்து பதில் சொல்லியிருந்தாங்க விஜயோட விமர்சனங்களுக்கு.
விஜய்க்கு ஆமா பதினாறு அமைச்சர் போர்ட்போலியோல முப்பத்தோரு பேர் இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு பேர் பதில் சொல்லிருக்காங்களே அதுக்கு.
ஆமா, அதுக்கு அடுத்தடுத்து இப்பயும் நிறைய அமைச்சர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அமைச்சர்கள் லெவல்ல டீல் பண்ணிக்கலாம் விஜய்ங்கிறது திமுகவோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு.
ஆமா, இது எல்லா இடத்துக்குமே பொருந்தும், அரசியல் மட்டும் பொருந்தாது.
ம்.
கரெக்டா இல்லையா? குடும்பத்துல வந்து கூட வந்து பொருந்தும், அலுவலகத்துல கூட வந்து பொருந்தும். இவரெல்லாம் நம்ம எதிரியா, போப்பா சின்ன பையன்.
அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை டீல் பண்றாங்க.
ஆமா,
We for Vlad அப்படிங்கிற அந்த யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து ராமதாசும் அன்புமணியும் நடிக்கிறாங்களா, அவங்கள இப்போ அந்த பாமகவோட மரியாதையும் போச்சு ஓட்டும் போச்சு, இதை பத்தி கமெண்ட் ஷோல டிஸ்கஸ் பண்ணுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமா, நிச்சயமா நடிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி மான மரியாதைலாம் போகும்னு தெரியும். அதனால நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது
இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு நடிக்க மாட்டாங்க, ஓரளவு நடிச்சிருக்கலாம். பட் இது வந்து தேர்தல் ஆணையம் வரையும் போய் சண்டை போடுற அளவுக்கு.
நிச்சயமா. ஏன்னா ஒட்டு கேட்கும் கருவி வச்சிருக்காரு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ராமதாஸ் சொன்ன ஒரு வார்த்தை நம்ம இங்க சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ராமதாஸ் எக்ஸ்ட்ரீமா அன்புமணி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப அது வந்து ஸ்டண்டா இருக்க முடியாது, நடிப்பா இருக்க முடியாது, நமக்கு வந்து தெரியுது.
ம்.
ஆனா இது அப்பா மகன் மட்டும் பிரியல, பல நிர்வாகிகள் வந்து பிரிஞ்சிருக்காங்க, குடும்பத்துல நிறைய பேர் வந்து பிரிஞ்சிருக்காங்க. சொல்லப்போனா உதவியாளர்கள் ரெண்டு பேருக்குமே சில உதவியாளர்கள் இருந்திருக்காங்க, காமனான உதவியாளர்கள், அவங்களும் கூட வந்து பிரிஞ்சிருக்காங்க.
ம்ஹும். ஓ.
ஐ-, இப்ப என்னன்னா பேச்சுவார்த்தை கிடையாது அவங்க எல்லாருக்குமே.
ம்ஹும்.
அஹ் ரொம்ப வந்து நட்பா பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே, நீ ஐயா பக்கம் போயிட்டியா, நீ சின்னையா பக்கம் போயிட்டியா, அது எப்படி நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுள்ள ஒரு சண்டை வந்து அவங்களுமே பிரிஞ்சுட்டாங்க.
ஓ, ஐயாவும் மகனும் மட்டும் இல்ல, அவங்க கூட இருந்தவங்களும் பிரிஞ்சு ரெண்டு பக்கமா நிக்கிறாங்க.
அவங்க வகையறாவுமே கிட்டத்தட்ட பல பேர் வந்து பிரிஞ்சுட்டாங்க. குடும்பமும் பிரிஞ்சு கிடக்கு, அஹ் கட்சியும் வந்து பிரிஞ்சு கிடக்கு, அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த பல தொழிலாளர்களும் வந்து பிரிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஃபோன் பண்ணா கூட நீ ஏன் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்றீங்கிற அளவுக்கு வந்து போறாங்களாம். இப்ப இந்த இதுல வந்து சொல்லுவாங்கல்ல, பல பட பழைய படத்துல எல்லாமே அவங்கள நாங்க தள்ளி வச்சுட்டோம், அவங்க கூட எந்த பழக்கமும் இல்லைங்கிற மாதிரி அது.
ம். ம். அண்ணன் தண்ணி புழங்க கூடாது, அவ்வளவுதான் பாத்துக்குங்கிற மாதிரி தள்ளி வச்சிருக்காங்க.
ஆமா, இது விசாரிக்கிறப்ப நமக்கே தெரியும். பல பேர் பேசுறப்ப நீங்க ஏன் அவர்கிட்ட பேசுனீங்க, நான் தானே இங்க டீல் பண்றீங்கிற அளவுக்கு வந்து போறாங்க. அதனால வந்து தெளிவா தெரியுது.
ஆஹ் பாமகனா எங்க கிட்ட பேசுங்க, அவங்க இல்லைன்னு ரெண்டு தரப்பும் வந்து பத்திரிகையாளர்கள்கிட்டே சண்டைக்கு வருவாங்க போல.
ஆமா, வந்திருக்காங்களே.
அதான் இதுல என்னன்னா, நம்ம பேட்டியில புண்ணியமூர்த்தி எடுத்திருந்த அந்த பேட்டியில ராமதாஸ் சொல்லியிருந்தாரு, நீங்க ரா அன்புமணியை கட்சியில இருந்து நீக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா எந்த பைத்தியக்காரனாவது இதை பண்ணுவானா அப்படின்னு கேட்டு
ஆமா. ம். எந்த முட்டாளாவது செய்வானா, எந்த, எந்த மூடனாவது இதை செய்வானான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வேற போய்கிட்டு இருந்தாரு அவரு.
அந்த அளவுக்கு அதான் இப்படி சொல்லிட்டு கடைசியில அவரே நீக்கிட்டாரு கட்சியில இருந்து அன்புமணியை. இப்ப வந்து அந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்காங்க. இதுல வந்து நடிக்க வேண்டிய ஒரு இது இல்லை, ஏன்னா அவங்க வந்து உண்மையிலேயே அந்த சண்டை போய்கிட்டு இருக்கு.
அவசியம் இல்ல. ம்.
தேவன் ஆனந்த்ராஜ் அப்படிங்கிறவர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த பிரச்சனைனாலும் ஏன் கடிதம் எழுதுறாங்க மத்திய அரசுக்கு, ஃபோன் மூலமா பேசியே அதை வந்து இது பண்ணலாமே, லெட்டர் எழுதுறதுக்கு பதிலா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ஆமா, டெக்னாலஜி எவ்வளோ வந்து மாறிக்கிட்டு இருந்தா கூட இன்னும் கடிதம் போக்குவரத்து தான் இருக்கு. அது காரணம் என்னன்னா வந்து ஃபோன் மூலமா பேசுனா அதிகாரிகள்கிட்ட அதை வந்து ஃபாலோ அப்புக்கு எப்படி அனுப்ப முடியும் அதை?
ம்.
இப்போ ஆவணமா வந்து ஒரு லெட்டரா வந்து அனுப்புறப்போ அது ஆவணமா வந்து மாறுது. இப்ப பார்த்தோம்னா டூ டூ டூன்னு சில பேருக்கு இருக்கும். இந்த டைவர்ஷன் போட்ட மாதிரி கீழே வந்து இவருக்கு அனுப்பணும் அவருக்கு அனுப்பணும்லாம் இருக்கும் அரசாங்கத்துல.
ஆமா.
அது இப்போ இவ்வளவு பேருக்கு போய் சேரும், ஒரு ஆவணமாவும் வந்து இருக்கும்.
ம்.
அந்த இது வேலை முடிஞ்சுதா முடியலையா நிலுவையில் இருக்காங்கிறது தெரிய வரும்.
ம்.
அதனாலதான் இப்ப காத்துல பேசினா காத்தோட போயிரும்ல. ஏற்கனவே அரசியல்வாதிகள் சொல்லாமே காத்தோட தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இதுல ஃபோன் பண்ணி பேசுறது இன்னொன்னு, இது மரபாவும் இருக்கு காலங்காலமா லெட்டர் அனுப்புறது அப்படிங்கிறது.
மரபாவும்
இப்ப டெக்னாலஜி வந்தோம்னா இமெயில் மூலமா அந்த லெட்டர்ஸ் அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா கூட அது ஒரு ஆவணமா பேப்பர்ல அனுப்பும்போது தான் அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். இப்ப பிரதமருக்கு கடிதம் எழுதுனா ஒரு மீன் மீன மீனவ பிரச்சனை பத்தி கடிதம் எழுதுனா அதை அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மீன்வளத்துறை அமைச்சருக்கு அனுப்பணும் அப்படின்னா அது ஒரு ஆவணமா இருந்தா தான் சரியா இருக்கும்.
நிச்சயமா அதுக்கப்புறம் தானே சொல்ல முடியுது அவங்கனால, நான் இருபத்தி ரெண்டு முறை கடிதம் எழுதியிருக்கேன், இது வரைக்கும் எந்த ரிப்போர்ட்டும் வரல அப்படின்ட்டு. இப்போ கூட பாமக பத்தி பேசிட்டு இருந்தப்ப பன்னெண்டு முறை நாங்க வந்து கடிதம் அனுப்பணும் ஞானேஷ்குமாருக்கு, பதிலே இல்லை அப்படின்னாரு. ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா சொல்லிட முடியாது அந்த தடவை.
ஃபோனே அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தானே ஃபோனே எடுப்பாரு. அதனால வந்து கடிதமா அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கடித போக்குவரத்துங்கிறது அரசியல்ல ஒரு மரபாகவும் இருக்கு, அது ஆவணமாகவும் மாறும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பதில்.
ஆமா, ஆவண காப்பகமே ஒண்ணு இருக்கு.
அல்பேனியா நாட்டுல ஏஐ மினிஸ்டர் அந்த ரேஞ்சு கூட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்னைக்கு ஷோல பேசியிருந்தோம். அதை மறந்துடாம comment show ல பேசிருங்கன்னு சொல்லிட்டு வசந்த்ங்கிற நேயர் கமெண்ட் போட்டிருக்காரு. அல்பேனியால அந்த ஏஐ அமைச்சர், உலகிலேயே முதல் ஏஐ அமைச்சர்னா அது நம்ம நாட்டுல தான் வந்திருக்காங்கன்னு அல்பேனியா அரசு வந்து அதை பெருமையா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஏஐ வந்து பல துறைகளுக்கும் ஆபத்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து பல துறையை சேர்ந்தவங்களும் பேசிட்டு இருக்காங்க. எங்க போனாலும் அந்த பேச்சு இருக்கு. பட் அரசியல்வாதிகள் அதை பத்தி கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. நம்மளை தாண்டி ஒருத்தன் அமைச்சரவைக்குள்ள வந்துட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் அங்கேயும் ஒருத்தர் வந்து ஏஐ அமைச்சரை வந்து நியமிச்சிருக்கிறாரு. அந்த அல்பேனியா நாட்டோட பிரதமர் எட்வின் ராமா. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா,
டெக்னாலஜியில கில்லி போல இருக்கு, பயங்கர அப்டேட்டோட இருக்காரு.
ஆமா, அவர் வந்து என்னன்னா இந்த ஊழல் பட்டியல்லாம் வெளியிடுவாங்கல்ல ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷன் வந்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அப்படிங்கிறவங்க அந்த பட்டியல் ஊழலை பத்தின பட்டியலை ஆராய்ச்சி பண்ணி வெளியிடுவாங்க. அதுல ஒரு நூறுக்கு மார்க் போடுவாங்க. அதுல வந்து நூறுக்கு நாற்பத்தி ரெண்டு மார்க், ஜஸ்ட் பாஸோட கொஞ்சம் கூட மார்க் வாங்கி அல்பேனியா இருக்கு. ஸோ இதெல்லாம் சுட்டி காட்டி அந்த அரசுக்கு எதிராக அந்த மாதிரி ஊழல் இங்கே பெருகிக்கிட்டே இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சரி நம்ம இதை வந்து சரி பண்ணி ஆகணும், ஊழல் எதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணதுல இந்த டெண்டர் விடுவாங்கல்ல, அதுலதான் வந்து ஊழல் அதிகமா இருக்கு. அரசு விடுற டெண்டர்ல இந்த தனியாருக்கு வந்து ஒரு ஒரு தெரிஞ்சவருக்கு விடுறதுனால நமக்கு வேண்டப்பட்டவர் இவருக்கு டெண்டரை கொடுத்துடலாம்னா அதுல வந்து அரசுக்கு நஷ்டம் ஏற்படும், அவங்க சரியான டெண்டர் தொகை கொடுத்துருக்க மாட்டாங்க அந்த ஏலத்துல எடுத்து. இதை தாண்டி வேற என்னன்னா லஞ்சம் வாங்கிட்டு நீங்க டெண்டர் கொடுக்கும்போதும் அந்த பணியும் சரியா நடக்கிறது இல்லை, அங்க ஒரு ஊழலும் நடக்குது. அப்படிங்கிறதுனால இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதை சரி செய்யணும்னா நம்ம ஒரு மனிதர்களை தாண்டி ஒரு ஏஐயை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ டெக்னாலஜி ஒன்றா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட சேர்ந்து அல்பேனியா அரசே வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஏஐக்கு வந்து உருவம் கிடையாது, ஒரு அது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஒரு தொழில்நுட்பம் தான். இருந்தாலும் அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும்னு கற்பனையா ஒரு இமேஜும் வந்து வெளியிட்டிருக்காங்க அல்பேனியா அரசு. இதுல வந்து அந்த ஒரு பெண் உருவத்துல அந்த அல்பேனியா நாட்டோட பாரம்பரிய உடை உடுத்திருக்க மாதிரி அதுல வந்து ஏஐ பெண் அமைச்சரை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ஓ, ஏஐ பெண் அமைச்சர் தான். ம், லேடிஸ் ஃபர்ஸ்ட். ஆ.
ஆமா, அதுல வந்து அவர் பெருமையா சொல்றாரு, இனிமே வந்து இந்த டெண்டர் விடுறதுல நூறு சதவீதம் கரப்ஷன் இல்லாத ஒரே நாடா அல்பேனியா மாறும், நம்ம வந்து முதல் முறையா ஒரு ஏஐ அமைச்சராக்கியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லி அந்த எட்வின் ராமா பிரதமர் வந்து பேசுறாரு. இதுக்கு பேரும் வச்சிருக்கிறாங்க. அந்த அமைச்சர் ஏஐக்கு பேர் என்ன டிஎல்லா அப்படின்னு வச்சிருக்காங்க. அல்பேனியா மொழியில சூரியன்னு பொருளாம் அதுக்கு.
ம்,
சூரியன் வந்துருச்சு, வெளிச்சம் வந்துருச்சுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டிஎல்ஆ வந்து இப்பதான் அறிமுகப்படுத்துறாங்களா அப்படின்னா இந்த மாசம் தான் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர்ல இந்த அமைச்சர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த டிஎல்ஆ அப்படிங்கிற அந்த ஏஐ வந்து ஜனவரி மாசத்துல இருந்தே பயன்படுத்திட்டு வராங்க. எதுக்குன்னா ஆன்லைன்ல சில சேவைகள் வழங்குவாங்கல்ல அரசு, அதை எளிமைப்படுத்துறதுக்காக இந்த டிஎல்ஆவை அந்த ஆன்லைன் போர்ட்டல்ல பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதைத்தான் நாங்கள் வந்து அமைச்சராகவும் மாத்தி இனிமே அந்த டிஎல்ஆ தான் வந்து டெண்டருக்கான வர எல்லா விண்ணப்பங்களையும் சரிபார்த்து சரியான நபர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க.
ம்.
இதுல எந்த ஒரு அமைச்சரும் தலையிட முடியாதுன்னு வந்து அந்த நாட்டு அரசு வந்து சொல்றாங்க. இதுல வந்து என்ன இப்ப பிரச்சனைனா, எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அல்பேனியா நாட்டோட அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஏன்னா அமைச்சரவையில ஒருத்தர் இருக்கணும்னா அவர் வந்து அந்த நாட்டோட குடிமகனா இருக்கணும், நம்ம நாட்டோட குடிமகனா இருக்கணும், அவருக்கு பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும்லாம் இருக்கு. இது எதுவுமே இல்லாம ஒரு டெக்னாலஜியே அவர் அமைச்சர்னு சொல்றாரு.
ம்.
இதுல இவங்க தான் ப்ரோக்ராமிங் பண்ணியிருப்பாங்க, இவங்களே மைக்ரோசாஃப்டோட சேர்ந்து உருவாக்கி இருக்கிறதுனால இந்த பிரதமர் என்ன அதுல வந்து ஃபீடு கொடுக்குறாரோ அதுபடிதான் அது செயல்படும். இதுல எப்படி வெளிப்படைத்தன்மை இருக்கும்னு அவர் பேசுறாருன்னு எங்களுக்கு புரியல.
ம்.
இது அவருக்கு சாதகமா வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு டெண்டர் போகும், இதுலயும் மோசடி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுல தொழில்நுட்ப வல்லுநர்கள் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு முயற்சி, ஆனா இது வந்து இப்போ டிஎல்ஆவை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஊழல் பண்றவங்க நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு ஹேபிட்டா மாத்தி வச்சிருக்கிறாங்க, அதை ஒரு பழக்க வழக்கமாவே மாறி போச்சு. அப்படிங்கும்போது இந்த டிஎல்ஆவை ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்து அதையுமே வந்து குழப்பி எப்படியாவது டெண்டர் எடுத்துருவாங்க, டெக்னாலஜியை வந்து இன்னொரு டெக்னாலஜி மூலமாவே நம்ம வந்து முறியடிச்சிருவாங்க. இந்த ஊழல்ங்கிறது வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கான முழு ஒரு பலனை வந்து இந்த டிஎல்ஆ கொடுக்காது, இருந்தாலும் ஒரு ஆரம்ப கட்டத்துல இதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அவருமே அந்த பிரதமருமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டோம், உலக அளவுல ஒரு பெரிய பேசு பொருளாகவும் மாறுவோம், இன்னொரு பக்கம் வந்து நம்ம மக்கள்கிட்டையும் இந்த மாதிரி தேர்தல்லையும் போய் இதெல்லாம் சொல்லி நம்ம வாக்கு கேட்கலாம், நம்ம மைலேஜையும் ஏத்திக்கலாம் அப்படின்னு வந்து அவர் பண்ணதாகவும் இது வந்து தகவல் இருக்கு.
ம்.
ஸோ ஏஐ வச்சு முழுமையா ஒரு விஷயத்த பண்ணிட முடியாது, இது மனிதர்கள் அணுகிற மாதிரி இந்த விஷயத்த அணுகாது. ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட இந்த விஷயத்துல மொத்த அரசாங்கத்தையுமே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்லாம் கூட எச்சரிக்கிறாங்க.
ம்.
ஸோ இதுதான் ஏஐ அமைச்சரை கொண்டு வந்துட்டா கூட அதுல ஊழல் யார்கிட்டாலும் தப்பிக்க முடியாது போல, ஏஐ கூட காப்பாத்தாது போலங்கிற மாதிரிதான்.
ஏஐயே வந்து மேனுவல் பண்ணிடுவாங்கன்னு தானே சொல்றாங்க.
ஆஹ்
அதான் வந்து என்னன்னா ஏஐ நம்ப முடியாது.
ம்
ஆனா ஏஎஸ்ஐ ஏஜிஐ எல்லாம் வந்தா அது வந்து சூப்பர் பிரெயினோட ரொம்ப சூப்பரா வந்து யோசிக்கணும்லாம் வந்து சொல்றாங்க.
ம்
மேபி அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு மேபி இதெல்லாம் வந்து சாத்தியப்படலாம்.
பார்ப்போம்.
ஆனா என்னன்னா ஃபியூச்சர் is AI அப்படின்னு சொன்ன பிரதமர் modi ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஏதோ டாஸ்க்லாம் நம்ம கொடுத்த மாதிரி தெரியலையே.
ம்
அவங்க டாஸ்க் கொடுப்பாப்ல இல்ல, ஏஐ கத்துக்க சொல்லி டாஸ்க் கொடுத்தா எல்லாம் நிறைய பசங்க படிச்சு முன்னேறுவாங்கல்ல.
வருவார், முன்னேறுவாங்க.
தட்டை அடிக்க தட்டை தட்ட சொல்றது, விளக்கேத்துறது டாஸ்க் எல்லாம் தண்ணி இந்த ஏஐ படிங்கப்பா அப்படின்லாம் சொல்லலாம் இல்ல மன் கி பாத்ல.
ஆஹ் விளக்கேத்துறது இப்பவே பல இதுல சிலபஸ்லலாம் ஏஐ ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட்டு அரசாங்கத்துக்குள்ள ஏஐ வந்து எப்படி பயன்படுத்துறாங்க, என்ன பண்ண போறாங்க? ஏன்னா வந்து அரசு செக்ரட்டரிஸ், அரசாங்கத்துல முக்கியமா இருக்கிறவங்கலாம் ஏஐ செயலியை ஃபோன்ல அப்லோட் பண்ணாதீங்க, நம்ம டேட்டாஸ் ஃபுல்லா எடுத்துரும், அரசாங்க ரகசியங்கள் கசிஞ்சிரும் அப்படிங்கிற லெவல்ல போயிருக்காங்க.
ம்.
பட் எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எப்படி சாதகமா மாத்துறதுங்கிறது
இப்ப நம்ம நாட்டுக்குன்னு புதுசா ஒரு ஏஐ உருவாக்க வேண்டியதுதானே. எல்லா நாடுகளையும் வந்து டீப் சீக் வந்துருச்சு சைனால, அங்க வந்து சாட் ஜிபிடி வந்துருச்சு, ஜெமினி இருக்கு.
அதுதான் பேசிக்கிட்டு இருக்காங்களாமே. அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்காருல, வரும் கூடிய விரைவில் வரும்ன்றது.
அதுக்கு பேரு தான் பயங்கர ஷாக்கா இருக்கும் நமக்கு, வாயிலே நுழையாது ஏதாவது.
மிஸ்டர் பாரத்தா. இந்தியா பாகிஸ்தான் போட்டியில ரெண்டு இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்கலன்னு ஒரு சர்ச்சையாயிருக்கே, அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
ஆசிய கோப்பை போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுலதான் செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து போட்டி நடந்தது. இது நடக்கிறதுக்கு முன்னாடியே பல சர்ச்சைகள். ஏன்னா வந்து பாகிஸ்தானோட எந்த உறவும் வச்சுக்க கூடாது, நம்ம வந்து அவங்களுக்கு போற நீரை வந்து கட் பண்றோம், அங்க உள்ள ட்ரீட்டி பீஸ் ட்ரீட்டிலாம் வந்து நம்ம வந்து ஒப்பந்தத்தை உடைக்கிறோம், இப்படிலாம் பேசியிருக்கோம். பகல்காம்க்கு அடுத்து அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அடுத்து பாகிஸ்தான் தான் வந்து பயங்கரவாதிகளை ஊக்குவிக்குதுன்னு சொல்லி அவங்களோட எல்லா கனெக்ஷன்ஸையும் கட் பண்ணும்போது கிரிக்கெட் போட்டி மட்டும் விளையாடணுமா, நம்ம நாட்டை விட பெருசா இந்த கிரிக்கெட்ல இருந்து வர பணம் அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. ஆனா அதுக்கு வந்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து சில பதில்களையும் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆசிய கோப்பையிலே நம்ம வந்து விளையாடாம இருக்க முடியாது, ஆசிய கோப்பையில பல நாடுகள் இருக்காங்க, ஸ்ரீலங்கா இருக்காங்க, மற்ற நாடுகள்லாம் இருக்காங்க, இப்போ வந்து நம்ம பாகிஸ்தானோட மட்டும் நம்ம விளையாட முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதனாலதான் நம்ம போய் வந்து இங்க விளையாடுறோம் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அதுக்குமே நிறைய பேர் சொன்னாங்க, மொத்தமா ஆசிய கோப்பையில விளையாடலன்னு அறிவிச்சிடலாமே, பகல்காமுக்கு அங்க வந்து அவ்வளோ பேர் உயிர் பறி போயிருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கல இப்போ வரையும், அப்படிங்கும்போது இந்த விஷயத்தையாவது பண்ணியிருக்கணும்லன்னு கேள்வி கேட்டாங்க. பட் அதுக்கு பிசிசிஐயும் சரியான பதில் கொடுக்கல, மத்திய அரசும் வந்து அதை பத்தி பேசல. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அந்த போட்டியில கை குலுக்காம வந்திருக்காங்க பாகிஸ்தான் வீரர்களோட. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டாஸ் போடும் போதே கேப்டனா இருந்தார் சூரியகுமார் யாதவ், அவர் வந்து பாகிஸ்தான் கேப்டனுக்கு கை கொடுக்கல. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் வீரர்கள்லாம் தயாராகிருக்காங்க வரிசையில நின்று கை கொடுக்கறதுக்கு. அப்பயுமே வந்து இந்திய அணி வந்து கை கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையா மாறுச்சு. இதுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாஸ் போடும்போது ஐசிசி வந்து ஒரு அம்பையரை நியமிப்பாங்கல்ல, அவர் வந்து ஆண்டி பைக்ராஃப்ட் அப்படிங்கிறவரு, அவர் வந்து கை கொடுக்க வேணாம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஐசிசியோட தலைவரா இருக்கிறது யாருன்னா அமித்ஷாவோட உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா தான் தலைவரா இருக்கிறாரு. அவரோட அழுத்தத்தின் பேர்ல இது நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வியுமே எழுப்பப்பட்டுச்சு. ஏன்னா வந்து இந்த பகல்காம் தாக்குதலுக்கு நம்ம வந்து விளையாடாம தான் இல்லை, கை கொடுக்காம இருந்து அதை வச்சு நம்ம தேசபக்தியை நிரூபிக்கணும்னு எதுவும் பிளான் பண்ணி பிஜேபியோட அஜெண்டாவா இது அப்படிங்கிற மாதிரிலாம் காங்கிரஸ்ல இருந்து கேள்வி கேட்டாங்க.
ம்.
பட் அது எதுக்குமே சரியான பதில் கிடைக்கல. இதனால வந்து அடுத்து ஐக்கிய அரபு அமீரகம் அந்த அணியோட பாகிஸ்தான் வந்து விளையாட இருந்தாங்க. நீங்க வந்து இதுல ஐசிசி பதில் சொல்லலை, எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா நாங்க வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு மணி நேரம் லேட்டா தான் அன்னைக்கு வந்து ஸ்டேடியத்துக்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால யூஏஇயோட விளையாட மாட்டாங்க அப்படின்லாம் ஒரு யூகம் இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல விளையாண்டுட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆண்டி பைக்ராஃப்ட் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுகிட்டையும் சரி கேப்டன் கிட்டையும் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் ஐசிசி இதை உறுதிப்படுத்தலை. இது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. இப்பயுமே என்னன்னா, சரி விளையாடிட்டோம், இது வந்து நாடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு ஒன்று இருக்கு. ஒரு வீரர் வந்து கை கொடுக்க வராருன்னா கொடுக்கறதுனால அதுல வந்து ஒன்றும் குறைஞ்சு போயிடுறது இல்லை. ஒன்று விளையாடாமே இருந்திருக்கணும், அப்பதான் வந்து அது சரியா இருந்திருக்கும். பாகிஸ்தானோட நாங்கள் வந்து விளையாடக்கூட மாட்டோம்னு ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்கலாம்.
ம்.
நீங்க அதை தான் பண்ணலாங்கும் போது இப்படி விளையாடும் போது அந்த வீரர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து விளையாடுறாங்க, பயங்கரவாதிகள் இல்லை அவங்களுமே அப்படிங்கும்போது கை கொடுத்துருக்கலாங்க, அதை ஏன் கொடுக்கலன்னு இங்கே உள்ள சமூக ஆர்வலர்களே வந்து கேள்வி கேட்குறாங்க.
ம்.
பட் அது வந்து ஒரு எதிர்ப்பா நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சூரியகுமார் யாதவ்ட்டையுமே இந்த கேள்வியை வந்து ப்ரெஸ் மீட்ல கேட்குறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சில இது வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை விட சில விஷயங்கள் பெரியவை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறாரு. அதாவது தேசபக்தி அந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிடாம பொதுவா வந்து இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பெரிய சர்ச்சையா தான் மாறி இருக்குது.
ம். ஓகே, பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு தெரியும் கை கொடுத்துருக்கணுமா கை கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இல்லை விளையாடி இருக்கணுமா விளையாடி இருக்க கூடாதா, உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
ஆனா நிச்சயம் சொல்லுங்க. ஆனா ஒண்ணே ஒண்ணுதான், அந்த பகல்காம்ல இருபத்தாறு பேர் இறந்து போனாங்க. இறந்து போறப்பவே வந்து மத ரீதியா பல சர்ச்சைகள்லாம் வந்து எழுந்தது இந்தியாவில.
ம்
இப்ப அந்த கொன்னாங்கல்ல ரெண்டு தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், அவங்க என்ன ஆனாங்கன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியவே இல்லை.
ஆமா
அதை வச்சு இவ்வளவு அரசியல் போய்கிட்டு இருக்கு. விளையாட்டுல கூட இவ்வளவு தூரம் வந்து உன்னிப்பா கவனிச்சு கை கொடுக்காத அளவுக்கு நோட் பண்றவங்க அந்த ரெண்டு தீவிரவாதிகளை நோட் பண்ணாம விட்டதுதான் இது வரைக்கும் எங்க இருக்காங்கிறது தான் பெரிய வித்தியா இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு நமக்கு.
ஆமா இடையில ஆப்ரேஷன் மகாதேவ்னு சொல்லிட்டு சிலரை வந்து அதோட தொடர்புடையவங்களை நாங்க மாஸ்டர் மைண்டா கொன்னுட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இதுல அந்த மூணு பேர் வந்து உள்ள வந்து சுட்டவங்க என்ன ஆனாங்க, அவங்க தானா இது, எந்த ப்ரூஃபுமே வந்து இப்போ வரையும் கொடுக்கல, என்னையே இன்னமும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் மத்திய அரசு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் மறந்துட்டேன், இன்னைக்கு கூட மேட்ச் நடக்குதாமா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்காமா. டுவெண்ட்டி ஒன் நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட் ஆகுதா இல்லை அதுல எதுவும் விளையாடாம இருக்காங்களாங்கிறது தெரியல. நம்ம பார்ப்போம் என்ன பண்றாங்கங்கிறது தெரியும் இனிமே தான்.
ம். ஓகே, comment show உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க கேள்விகளை மறக்காம வந்து பதிவு பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர் மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.